படித்ததில் பிடித்தது. இழந்தது ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்னும் அழகாக உங்களுக்கு திரும்பி வரும். சொத்து, பணம், உறவுகள், வசதிகள் இழந்தது எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக திரும்பி வரும் என்று உறுதியோடு நம்புங்கள். நிம்மதி கூட திரும்பி வரும். ஏதோ மன ஆறுதலுக்கு சொல்கிறார் என்று நினைக்காதீர்கள். இழந்ததை நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் சிந்தனைகள் தெளிவாக இருக்காது, இலக்கு புரியாது, மேலும் மேலும் இழப்புதான். நடந்தது எல்லாம் நன்மைக்கே என்று கூறுவார்களே, அது உண்மையான கூற்று. போனது போச்சு, இனி நடக்கிறது நல்லதா இருக்கட்டும் என்று மனதை திருப்பிவிட்டால் நிறைய சந்தர்ப்பங்கள் நமக்கு தென்படும். ஆழ் மனதிலே இந்த எண்ணத்தை நன்றாக பதிய வையுங்கள். எதை இழந்தோமோ அதைவிட பல மடங்கு அழகாக சிறப்பாக திரும்பி நமக்கு வரும். இது பலர் அனுபவம். நம் வாழ்க்கையையே திரும்பி பார்த்தால் இது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். விட்டதை விட சிறப்பாக பிடித்திருப்போம். எ பாசிட்டிவ் திங்கிங் என்றும் சொல்லலாம். திரும்ப திரும்ப எண்ணும் எண்ணங்கள் செயலாக கண்டிப்பாக மலரும். வாழ்வில் முக்கிய முடிவுகளை இறை நம்பிக்கையுடன் எடுங்கள். அதை செயல்படுத்திவிட்டு முடிவை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். இறைவனை நம்பி நீங்கள் செய்யும் காரியம் யாவும் இறைவனால் எடுக்கப்படுவது என்பதை மறவாதீர்கள். கொடுப்பது இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. முற்றிலும் உண்மை. படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.